ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh raghav. இன்றைக்கி நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கோங்க. புதுக்கோட்டையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க விராலிமலை முருகர் கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பிரபலமான ஒரு கோயில். அருணகிரிநாதர்னால Tiruppugazh பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கே போயிட்டு அந்த கோயிலோடைய சிறப்பம்சங்கள் அனைத்தையும் இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். விராலிமலை சண்முகநாதர் திருக்கோயில். இந்த கோயில் ரொம்ப தனித்துவமான முக்கியமான ஒரு முருகர் கோயில். நிறைய தனித்துவமான பழக்க வழக்கங்கள், வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன்கள், நெய்வேத்தியங்கள் இந்த கோயிலில் இருக்குது. அது கேட்கவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்னடா முருகர் கோயிலில் இப்படி இல்லாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கோயிலில் நிறைய இருக்குது. அது அனைத்தையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு பகிரவும் செய்யுங்க. லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறது மூலயமா இந்த காணொலி, இந்த தகவல்கள் நிறைய பேருக்கு போய் சேரும். இந்த விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த ஊருங்க. புதுக்கோட்டையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர்லையும் திருச்சியிலேருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர்லையும் இந்த ஊர் அமைந்திருக்கு. இந்த விராலிமலையில் இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற குன்று மேலே தாங்க இந்த சண்முகநாதர் திருக்கோயில் இருக்குது. இந்த கோயில் இருக்கிற இடத்துல இந்த குன்றில் நிறைய குகைகள் இருக்குது. அந்த குகைகளில் ஆதி மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த கோயில் சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதற்கு காரணம் பக்கத்தில் இருக்கிற கொடும்பாளூர் சோழர்கள் ஆட்சி செய்து வந்த இடம். அந்த இடம் இங்கே இருக்கிறதுனால இந்த கோயிலும் வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. இன்னும் இந்த ஊருக்கு முக்கியமான ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது என்னன்னா, இது மயில்களுடைய சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட ஊர். இங்கே நிறைய மயில்கள் இருக்குது. இந்த கோயில்களில், இந்த மலையில் நீங்கள் நிறைய மயில் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கே மயில் சம்மந்தப்பட்ட ஒரு கதையும் இருக்குது. அதை நான் நடுவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கிற ஆர் முத்துக்கண்ணம்மாள் அவங்க தான் இந்தியாவுடைய கடைசி தேவதாசிங்க.
இந்த கோயிலில் முப்பத்தி ரெண்டு வகை அடவு, அதாவது பரதநாட்டியத்தில் இருக்கிற நடன அசைவுகள், அந்த முப்பத்தி ரெண்டு வகை அடவுக்கும் முப்பத்தி ரெண்டு கலைஞர்கள் இருந்திருக்காங்க. அதில் இந்த ஆர் முத்துக்கண்ணம்மாள் தான் கடைசி நாட்டிய கலைஞர், கடைசி தேவதாசி இந்தியாவில். இப்போ இந்த கோயிலுடைய தல வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலில் பல ரிஷிகள், முனிவர்கள், பல பேர் சித்தர்கள் இங்கே தவம் இருந்திருக்காங்க. இந்த கோயில் அருணகிரிநாதர்னால Tiruppugazh பாடல் பெற்ற தலம். இங்கே அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வேடன் ரூபத்தில் வந்து வழிகாட்டியிருக்காரு. வயலூருக்கு சென்ற அருணகிரிநாதரிடம் முருகப்பெருமான் விராலிமலைக்கு வர சொல்லியிருக்காரு. விராலிமலைக்கு அருணகிரிநாதருக்கு வழி தெரியாமல் தவித்திருக்காரு. அப்போ வேடன் ரூபத்தில் வந்த முருகப்பெருமான் இங்கே அருணகிரிநாதரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்போ ஒரு வேங்கை வந்திருக்குங்க. அந்த வேங்கையை துரத்தி போகும்போது ஒரு கூரா மரத்துக்குள்ளே போய் மறைஞ்சிடுச்சு. அந்த கூரா மரத்தடியில் தான் முருகப்பெருமான் இருக்காருன்னு அருணகிரிநாதர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த இடத்துல தான் பல சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் தவம் பண்ணதான் நம்பிக்கை இருக்குங்க. அந்த இடத்துல தான் இப்போது முருகர் கோயில் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு மூணு வழி இருக்குங்க. வாகன வசதி மூலயமா நீங்கள் போகலாம். யானை பாதைன்னு ஒரு வழி இருக்குது, அது வந்து ஏறி போகிற வழி தான். இன்னொன்று படிக்கட்டு வழி. நம்ம படிக்கட்டு வழியாக போகலான்னு படிக்கட்டு இருக்கும் இடத்துக்கு வந்திருக்கோங்க. நம்ம படிக்கட்டுகள் இருக்கும் இடத்துக்கு வந்துட்டோங்க. படிக்கட்டுகள் ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இடது பக்கத்தில் சின்னதாக விநாயகர் சன்னதி இருக்குங்க. அந்த விநாயகரை அடுத்து வீரகேஸ்வரர் அப்படின்னு சிவன் கோயிலுமே இருக்குது. இப்போ நம்ம படிக்கட்டுகளை ஏற ஆரம்பிக்கலாங்க. இந்த படிக்கட்டுகள் வழியாக போகிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் படிக்கட்டுகள் ஏறி போக முடியாதவங்களுக்கு வாகன வசதி மூலிமா நீங்கள் டைரெக்டாக மேலே வந்துடலாம். அது இல்லைன்னா இன்னொரு யானை பாதைன்னு இன்னொன்று வந்து ஏறி போகிற வசதி, அதாவது நடந்து போகிற ஒரு வழி இங்கே இருக்குங்க. இது முதல் இளைப்பாறும் மண்டபம் அப்படின்னு சொல்லணும். இது ரெண்டாவது இளைப்பாறும் மண்டபம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் மூலமாக மேலே வரவங்களும் இங்கே வந்து சேருவாங்க. இது ஒரு ஜங்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இடும்பர் கடம்பர் சன்னதி இருக்குங்க. இடது பக்கத்தில் விநாயகர் சன்னதியும் இருக்குது.
வலது பக்கத்தில் பழனி ஆண்டவர் சன்னதி, பக்கத்தில் அருணகிரிநாதர் இந்த விராலிமலை முருகரை வணங்குற மாதிரி ஒரு சுதை சிற்பம். அப்படியே வலது பக்கம் இருக்கிற ஒரு கோயிலில் ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் முன்னாடியே சொன்னது தான், இங்கே மயில்கள் நிறைய இருக்குது இந்த விராலிமலையில். அதில் மயில் வந்து ஒரு கோர்ட்டில் சாட்சி சொல்லியிருக்குங்க. நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பர்மாவில் கப்பல் வணிகம் செய்து கொண்டிருந்த காரைக்குடி நேமத்தான்பட்டி எம் எம் பழனியப்ப செட்டியார் அவர் மணப்பாறையில் மாடு வாங்குறாருங்க. அது இந்த விராலிமலை அடிவாரத்தில் தொலைஞ்சு போது அந்த வழக்கில் மயில் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லியிருக்கு. அதனால் இந்த கோயிலை அந்த பழனியப்ப செட்டியார் புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு. இந்த ஒரு கதையை இங்கே சுதை சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. நம்ம இந்த இடத்துக்கு போகும்பொழுது அங்கே ஒரு மயில் இருந்ததுங்க. அந்த மயிலையும் நாங்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு திருவிளையாடல் இந்த முருகப்பெருமான் நடத்தியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே முருகருக்கு சுருட்டு நெய்வேத்தியமாக வழங்கப்படுது. அதற்கு காரணம்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்த கோயிலில் திருப்பணிகள் நடந்து கொண்டு இருக்குங்க. அப்போ திருப்பணியில் கருப்பமுத்து அப்படின்னு ஒரு நபர் ஈடுபட்டிருக்காரு. ஒரு நாள் பலத்த மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த சமயத்தில் அந்த கருப்பமுத்து ஒரு நதிக்கரை ஓரத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்கு. அந்த ஆற்றை கடக்க முடியாமல் அங்கே நின்றுட்டுருக்காரு. அப்போது முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறாரு. அப்போது அங்கே ஒரு நபர் வராரு. அவரும் குளிரில் நடுங்கியபடியே இருக்கார். அவருக்கும் இவர் வந்து சுருட்டு வேணுமான்னு கேட்டு சுருட்டு தராரு. அந்த நபர் கருப்பமுத்துவை ஆற்றை கடக்க உதவி செய்தாருங்க. அதுக்கப்புறமா கடந்து முடிச்சதுக்கப்புறமா அந்த நபர் காணாமல் போயிட்டாரு. கருப்பமுத்து கோயிலுக்கு போய் பார்க்குறாரு. அங்கே முருகப்பெருமான் சன்னதியில் அவர் முன்னாடி சுருட்டு இருந்துச்சு. அன்று முதல் மாலை வேளை பூஜையில் முருகருக்கு சுருட்டு நைவேத்தியமாக படைக்கிற பழக்கம் இந்த கோயிலில் இருந்து வந்திருக்குங்க. இடையில புதுக்கோட்டை மகாராஜா இந்த பழக்கத்துக்கு தடை விதித்தார். அதற்கு காரணம் என்னன்னா, புகைப்பிடிப்பதை வந்து இது ஊக்குவிக்குது, அதனால் வந்து இந்த பழக்கத்தை தடை செய்யணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் கனவுல முருகப்பெருமான் வந்து தோன்றி, இது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடு, முடியாத ஒருத்தனுக்கு குளிருக்காக அவன் தந்த ஒரு அன்பின் வெளிப்பாடு தான் இது, இது வந்து புகை பழக்கத்தை ஊக்குவிக்கும் விஷயம் கிடையாது அப்படின்னு முருகப்பெருமானே அந்த மகாராஜா கனவுல வந்து தோன்றி அந்த பழக்கம் மீண்டும் வந்து இந்த கோயிலில் வந்திருக்குங்க. இந்த முருகப்பெருமானுக்கு சுருட்டு நைவேத்தியமாக வைக்கிறது வந்து இந்த கோயிலோடைய ஒரு தனி சிறப்பம்சம்னு சொல்லணும்.
இந்த கோயில் கோபுரம் தெற்கு பார்த்துருக்குங்க. வாசல் கோயில் முருகப்பெருமான் வந்து கிழக்கு நோக்கி இருக்காரு. இன்னும் நீங்கள் மேலே ஏறி போன உடனே இந்த மண்டபத்தில் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வேடனாக வந்து காட்சி தந்ததை உங்களால் பார்க்க முடியும். இது கோபுர வாசலுங்க. கோபுர வாசல் வழியாக நம்ம இப்போது கோயிலுக்கு உள்ளே போகலாம். இங்கே நிறைய குரங்குகள் இருக்கும். அந்த குரங்குகள் நம்மக்கிட்ட இருந்து பூஜை பொருட்களை, பழங்களை பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலே ஏறின உடனே இந்த மாதிரி ஒரு மண்டபம் காட்சி தரோங்க. இங்கே இடது பக்கத்தில் சிவன் சன்னதி இருக்குது, அம்பாள் சன்னதி இருக்குது, தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது. தென்மேற்கு மூலையில் அருணகிரிநாதர் சன்னதி இருக்குங்க. இந்த கோயிலில் அருணகிரிநாதர் பல காலங்கள் தங்கி இருந்திருக்காருங்க. இந்த கோயிலில் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அஷ்டமா சித்திகளில் ஒன்றான கூடு விட்டு கூடு பாயும் அந்த வித்தையை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு இந்த கோயிலில் சொல்லி கொடுத்துருக்காருங்க. அடுத்து வலம் வர ஆரம்பிச்சா விநாயகர், நாகர்கள் சன்னதி, மேற்கு சுவரில் மூல கணபதி சன்னதி. இங்கே முருகப்பெருமானுக்கு எப்படி சிவனுக்கு கோஷ்ட மூர்த்திகள் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், பிரம்மதேவர் கோஷ்ட மூர்த்திகளாக இருக்காங்க. இங்கே முருகப்பெருமான் ஆறு முகரா வள்ளி தேவானையோடு இருக்காருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம்னு சொல்லணும். கிழக்கு நோக்கி இருக்காரு. இங்கே கொடிமரத்துக்கு பக்கத்தில் நவகிரக சன்னதியும் இருந்ததுங்க. இந்த கோயிலில் இன்னொரு ஒரு வித்தியாசமான பழக்கம் இருக்குது. அது தவிட்டுக்கு பிள்ளைய வாங்குறது. என்னென்னா, இங்கே குழந்தை வரம் வேண்டி இங்கே முருகப்பெருமான் கிட்ட வேண்டிப்பாங்க. வேண்டிக்கிட்டு அந்த குழந்தை பிறந்த உடனே இங்கே கொண்டு வந்து முருகப்பெருமான் கிட்டேயே கொடுத்துருவாங்க. அந்த முருகப்பெருமான் கிட்ட இருந்து தாய் மாமனோ இல்லை மற்ற உறவினர்களோ தவிட்ட முருகப்பெருமானுக்கு கொடுத்து அந்த பிள்ளையை வாங்கிப்பாங்க. இதனால் அந்த பிள்ளை நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட நல்ல அறிவு செல்வத்தோட செழிப்பாக இருப்பாங்க அப்படின்றது இங்கே இருக்கிற நம்பிக்கை, வேண்டுதல்னு சொல்லணுங்க. இந்த விராலி மலையை ஞானிகள் சித்தர்கள் தவம் செய்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் எப்படி சித்தர்கள் உலாவுறாங்க அப்படின்னு நம்பப்படுதோ அதே மாதிரி இந்த மலையிலையும் பல ரூபத்தில் சித்தர்கள் உலாவுறாங்க அப்படின்றது பெரிய நம்பிக்கை. இங்கே பக்தர்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் உடனுக்குடனாக நிறைவேற்றுகிறார் அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கைங்க.
பார்த்துருப்பீங்க, விராலிமலை முருகர் கோயில் ரொம்ப அதிசயமான விஷயங்கள் நிகழ்ந்த ஒரு ஸ்தலம்னு சொல்லணும். அருணகிரிநாதர்னால Tiruppugazh பாடல் பெற்ற ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் அவரிடம் முருகப்பெருமான் திருவிளையாடல் நிகழ்த்தியிருக்காரு. அவ்வளோ முக்கியமான ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். இப்போ நான் இந்த காணொலியை இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல கோயிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.